Experience your dream retirement life for a day.
காங்கிரஸை விட வஞ்சகர், நேர்மையற்றவர் யாரும் இருக்க முடியாது என்று பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். ஹரியானா சட்டசபை தேர்தலையொட்டி சோனாபட் என்ற இடத்தில் பாஜகவின் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய பிரதமர் மோடி, பாஜக ஆட்சியில் விவசாயத்துறையில் ஹரியானா முன்னணி மாநிலமாக மாறியுள்ளது. நாட்டை வளர்ச்சியின் புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்ல பாஜக அரசு கடுமையாக உழைக்கிறது. சட்டசபை தேர்தலில் பாஜகவை அமோக வெற்றி பெற வைக்க ஹரியானா மக்கள் முடிவு செய்துள்ளனர். ஊழல் விவகாரத்தில் கர்நாடக முதல்வர் சித்தராமையா சிக்கியுள்ளார். காங்கிரசுக்கு வாக்களித்தால் ஹரியானாவின் ஸ்திரத்தன்மை மற்றும் வளர்ச்சி கேள்விக்குறியாகும். ஹரியானா பல சவால்களை எதிர்கொள்ளும் நிலையில் இங்கு காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அது மாநிலத்தையே அழித்துவிடும் என்று கடுமையாக சாடியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், காங்கிரஸ் தலைமையிலான இந்தி கூட்டணிக்கு அமைதி பிடிக்காது. காஷ்மீரில் மீண்டும் 370வது சட்டப்பிரிவை கொண்டுவர அவர்கள் விரும்புகிறார்கள். இடஒதுக்கீடு மீதான வெறுப்பு காங்கிரசின் டிஎன்ஏவில் உள்ளது. காங்கிரஸை விட வஞ்சகர், நேர்மையற்றவர் யாரும் இருக்க முடியாது என்று சரமாரியாக விமர்சித்துள்ளார். மேலும் இன்று நாட்டில் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் ஹரியானாவின் பங்களிப்பு அளப்பரியது என்று பெருமிதம் தெரிவித்த மோடி, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அது தலைகீழாக மாறிவிடும் என்றும் எச்சரித்துள்ளார்.